ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு ஒரு பூனை ஒன்று ஒரு கொக்கை வேட்டையாடுறதுக்கு பதுங்கிட்டு இருக்குது பாருங்க புலியே. அதை தான் இன்றைக்கு வீடியோ எடுத்துக்கிறோம். அதாவது புலி எப்படி பதுங்கிருக்குமோ அதே மாதிரி தான் அந்த பூனையும் பதுங்கிருக்கு. பாருங்க, எப்படி மெதுவாக சத்தம் இல்லாமல் அது கிளம்புதுன்னு பாருங்க. எப்படி மறைஞ்சு மறைஞ்சு போகுதுன்னு பாருங்க. இருந்தாலும் கொக்குகளுக்கு பார்வை இருக்கிறதால நல்லா டக்குன்னு கண்டு பறக்குது. இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் அந்த பூனை பாருங்கள் பொறுமையாக இருக்குது. பார்க்கலாம், பொறுமையாக இருக்குது, பிடிக்குமே தெரியல. ஒரு முயற்சி பண்ணுது, பார்க்கலாம்.
பூனை அங்கே இங்கே இங்கே கணக்கு
ம் இது அந்த ஒரு கொக்குக்கு இது பண்ணுது, பிடிக்கும், பிடிக்கிறது தான் ட்ரை பண்ணுது இப்போ.
தூரம் தெரியும் பூனை.
அதுவும் ஒத்த கண்ணு பூனை, ஒத்த கண்ணு பூனை பாருங்களேன், பறந்துட்டு கொக்கு. ம்.
Apa?